மரங்கள் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மக்கள் மருத்துவ வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னோட பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய பாரம்பரிய மருத்துவ முறைகளை எல்லா தமிழர்களுக்கும் கொண்டு சேர்க்கறதுக்காக செய்யப்படுற தொலைக்காட்சி உங்கள் ஆதரவு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மக்கள் மருத்துவம் வலையொலி தொலைக்காட்சிக்கு யூடியூப் வந்து ஒரு விருது கொடுத்துருக்கு. அது பற்றிய ஒரு விஷயம்தான். எவ்வளவோ தொலைக்காட்சிகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, ஐயா வணக்கம். இளைய தலைமுறை இப்போ இப்போ இளைய தலைமுறையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கையில் வந்து நெட் வச்சுருக்கிறாங்க. மொபைல் வச்சு தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் உலகத்தில் எங்கே நடந்தாலும் தெரியாது. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளங்கையில் வந்துடுது. ஒரு ஒரு விஷயமும் உள்ளங்கையில் வந்துடுது. அப்படி இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைக்காட்சின்னு பார்த்தாக்கா யூடியூப் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த யூடியூப் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்து ஆறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வீடியோ போட்டவங்களுக்குலாம் எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணல. வீடியோ போடுறவங்க போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு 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 மீடியமாக பா கொடுத்தாங்க. இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், என் நண்பர்கள் காட்டணும்னா அனுப்ப முடியாது இல்லை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து அது ஒரு காப்பி அனுப்ப முடியாது. அப்போ யூடியூப் மூலமாக பார்த்துங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இப்போ எப்படி ஃபேஸ்புக் இருக்குது அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் யூடியூப் என்ன பண்ணாங்கன்னா அதில் வீடியோ அப்லோட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து நீங்கள் போடுறதுக்கு நாங்கள் விளம்பரதாரர் வச்சு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு கூகுளில் பார்ட்னர்ஷிப் வச்சு ஒரு சின்ன ஒரு வருமானம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ எல்லாரும் நிறைய பேர் யூடியூப்குள்ளே வருவாங்கன்ட்டு. இப்போ அந்த மாதிரி கட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக சில விருதுகளை அறிவிக்க ஆரம்பித்தாங்க. உதாரணமாக ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாக்க சில்வர் பட்டனு, அதுக்கப்புறம் அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு பட்டனு, அப்புறம் பத்து லட்சம் பேர் அதாவது ஒரு மில்லியனுங்கிறதுக்கு ஒரு பட்டன் இப்படி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நான் ஏறக்குறைய ரெண்டு வருஷமாக சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய போராட்டம். ஏன்னா நான் ஒரு தனியாளாக இருந்தால் சேனல் நடத்திக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு பெரிய டீம்லாம் கிடையாது. அப்புறம் ஒரு கட்டங்களுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா எனக்குன்னு கேமராமேன், எனக்குன்னு உதவி நண்பர்கள் இப்படி வச்சுக்கிட்டு நிறைய பேர் எனக்காக ஸ்ப்ளிட் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய மாணவர்கள்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ எனக்கு உலகத்தில் எனக்கு அவ்வளோ கண்ட்ரிகளில் எனக்கு வியூவர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ கூட எழுபதா எழுபது லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்லேருந்து எனக்கு தகவல் வந்திருக்குது. ஏறக்குறைய ரெண்டு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். அப்போ அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் தாண்டினதுக்காக எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. இப்போ அது பற்றி சின்ன விஷயம்தான். இந்த பாக்ஸ் தான் அது யூடியூப் கொடுத்த சில்வர் பட்டனுங்கிற அந்த பாக்ஸு. இது வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டினவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது வந்து ஒரு விருதாக வந்து யூடியூப் கொடுக்குது. அமெரிக்காலேருந்து ஒக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டு, அந்த ஊர்லேருந்து வந்திருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க யூடியூப் சேனல் ஓனர்கள் சிங்கப்பூர்லேருந்து வரும். ஏன்னா ஏசியாவில் வந்து யூடியூபோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஹெட் ஆஃபீஸு. சில நேரங்களில் அமெரிக்காலேருந்து வரும். அப்போ இது அமெரிக்காலேருந்து வந்த பாக்ஸ் இது. இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும். ஒரு லட்சம் பேர் நீங்கள் வந்து அந்த மைல் ஸ்டோன் அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க அதற்கானது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து ஒரு ஷீல்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் பேர் மக்கள் மருத்துவம்னு போட்டிருங்களா, ஒரு லட்சம் பேர் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளோஸாக காட்டுறேன் நான்.
இப்போ இந்த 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 இதெல்லாம் எதுக்கு எதுக்கு கொடு எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, எல்லா சேனல்காரங்களுமே கொடுப்பாங்க. ஆனால் மற்ற சேனல்காரங்க வந்து முழுக்க முழுக்க கமர்ஷியலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு முழுக்க இன்கம் தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ மக்கள் மருத்துவம் என்னை மாதிரி வந்து முழுக்க சேவை பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மி மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற விஷயம். காரணம், இப்போ நீங்கள் உங்களை மாதிரி வியூவர்ஸ் இல்லைன்னா நான் இல்லை. என்னதான் எனக்கு மருத்துவம் தெரிஞ்சாலும் அது நீங்கள் பார்த்தா தான் அது வந்து வியூவர் லிஸ்ட்டில் சேரும், சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் சேரும். அப்போ உங்களுடைய எல்லாருடைய ஆதரவோடு தான் இந்த விருது வாங்கியிருக்கேன். இது எனக்கான விருது கிடையாது, மக்கள் மருத்துவம் இல்லை, இந்த பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமான விருது. உங்கள் சார்பாக எனக்கு யூடியூப் அமைச்சிருக்கு, அவ்வளோதான். இந்த மாதிரி யூடியூப் ஏற்கனவே என்னை என்னை வச்சு நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் ஆரம்பித்து கொடுத்துருக்குறேன். யூடியூப்பில் வந்து உதாரணமாக புடவை விற்கிறதுக்காக, மூலிகை விற்கிறதுக்காக, சில வந்து கைத்தொழில் தெரிஞ்சவங்க சில பேர் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி நிறைய பேருக்கு நான் சேனல் கூட ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். சில ஆண்டுகள் முன்னாடி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சேனல் ஆரம்பித்து கொடுக்குறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி காலகட்டங்கள் அப்படி கிடையாது. இப்போ நானே ஒரு டீம் வச்சு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க ஆசைப்படுறவங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அது மாதிரி சேனல் ஆரம்பிக்க ஆசைப்பட்டாலும் ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அடுத்தவங்க வீடியோவை ஆட்டையை போட்டு சேனல் நடத்த முடியாது. முழுக்க உங்களுடைய சொந்த தயாரிப்பாக இருக்கணும். கண்டென்ட்டுங்கிறது உங்களோடது எதுவாக இருக்கலாம். ஒரு ஓவியராக இருக்கலாம், ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு இசையமைப்பாளராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று. ஆனால் உங்களுடைய தனித்தன்மையை நீங்கள் உலகத்துக்கு காட்ட விரும்பி அதை வச்சு வருமானம் பண்ண ஆரம்பித்தா, அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா யூடியூப் ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜியான ஒரு நல்ல மீடியம். அது தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்து நான் விருதுகள் வாங்குறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் முதல் முறையாக பார்க்குறவங்க அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.